இருந்தமிழே உன்னால் இருந்தேன், இமையோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன், தமிழுக்கு என் தலைவணக்கம். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு கண்டித்து வள்ளுவராய் துணை கழைத்து இந்த வள்ளுவர் கோட்டத்தில் நாம் இப்பொழுது ஒரு போராட்ட போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆம்ஸ்ட்ராங் யார் அவர்? ஆதி தமிழ்குடிகள் கல்வி அறிவு பெற்று முன்னேறிவிட வேண்டும். இங்கு நடக்கின்ற திராவிட கட்சிகள் எதுவுமே சரியில்லை. திராவிட கட்சிகளை நீங்கள் நம்பி ஏமாந்து விடாதீர்கள், அவர்கள் பின்னால் நீங்கள் சென்று விடாதீர்கள் என்று மேடைதோறும் முழங்கிய அம்பேத்கரை இந்த உலகத்திற்கு, இளைய சமுதாயத்திற்கு அறிமுகப்படுத்திய ஒரு தலைவர். வேற எங்கன்னா படுகொலை செய்யப்பட்டால் பரவாயில்ல, அவர்கள் வீட்டிலேயே படுகொலை செய்யப்படுகிறார். அந்த படுகொலையை எட்டு பேர் வந்து அவங்களா வந்து மறுநாள் சரணடைறாங்க. சரணடைந்த அவர்களை நாங்கள் கைது செய்தோம் என்று சொல்வதுதான் திராவிட மாடல் ஆட்சி. நமக்கே தெரியுது, வெட்ட வெளிச்சமா அவங்களே வந்தாங்கன்னு செய்தித்தாள போட்ட பிறகு நாங்கள் கைது செய்து விட்டோம் என்று கூறுகிறார்கள். ஒரு தலைவர் மண்ணினுடைய மக்களுக்காக உழைத்தார் என்று சொன்னால் அவர்கள் சாகடிக்கப்படுகிறார்கள் என்பதை எங்கள் தமிழ் தேசிய மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழ் தேசியத்தை நீங்கள் வலுப்படுத்தாத வரை இப்படி தமிழுக்காக தமிழுக்காக பேசுகிற ஒவ்வொருத்தரும் சாகடிக்கப்படுகிற நிலைக்கு அவர்கள் துணிந்து விட்டார்கள். வலுத்த கரங்களோடு இருக்கிற அவர்களுக்கு நாம் அடி கொடுக்க வேண்டும் என்றால் ஜனநாயக முறைப்படி அரசியல் நேரத்திலே நீங்கள் வாக்களித்து எங்களை வலுப்பெறச் செய்ய வேண்டும். அவ்வாறு வலுப்பெறச் செய்யாமல் நாம் பேசிக்கொண்டே இருப்பதும் இப்படி நம்மை கத்தவிட்டு வேடிக்கை பார்ப்பதுமாக தான் திராவிட ஆட்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் ஏதோ ஆந்திராவிலோ கர்நாடகா கர்நாடகாவிலோ தமிழ் தேச அரசியலை பேசவில்லை மக்களே. உலகெங்கும் இருக்கிற தமிழ் தேசிய மக்களே, என் அருமை சகோதர சகோதரிகளே, என்னுடைய இளைய சமுதாயமே, நினைத்து பாருங்கள். நாம் தமிழ்நாட்டிலே எம் மண்ணிலே நம் மண்ணின் அரசாட்சியை ஏற்படுத்த வேண்டுகிற கனவிலே சென்று கொண்டிருக்கிறோம். அந்த அரசுக்கு எந்தெந்தெல்லாம் நெருக்கடி தர முடியுமோ அப்படியெல்லாம் நெருக்கடி தந்து கொண்டிருக்கிறது. எங்களை அசைத்து பார்க்கிறார்கள். நீங்க வீடியோ வச்சுக்கிட்டு நீங்க கீழ்த்தரமானவர்கள். எவ்வளவு கீழ்த்தரம் என்பதை உங்களுடைய ஒவ்வொரு காணொலி காட்சியும் காட்டிடுச்சு. கீழ்த்தரமானவர்கள். யாருக்காவது துணிச்சிருந்தா என் தம்பி சீமானை போல சுற்றுச்சூழலை பத்தி பேச தயாரா?
என் தம்பி சீமானை போல வரலாற்றை பேச தயாரா? என் தம்பி சீமானை போல பொருளாதாரம் பேச தயாரா? என் தம்பி சீமானை போல தமிழ்நாட்டின் வளம் நலம் பற்றி பேச எந்த ஒரு தலைவனுக்கு இருக்குது? கொஞ்சம் வாங்க, வாங்க, நேரடியா வாங்க, மோதுவோம். நாங்க தயாரா இருக்கோம், வாங்க. மேடை போட்டு அமர வைக்கிறோம். ஜாதி கட்சிகளை கேட்கிறோம், மேடை போட்டு அமர வைக்கிறோம். திராவிட கட்சிகளை கேட்கிறோம், மேடை போட்டு அமர வைக்கிறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் பத்திரிகையாளர் பேட்டியிலேயே அப்படி தயங்குறீங்க, அப்படி தடுமாறுறீங்க. நாங்கெல்லாம் எங்களுடைய கெடுப்பயன், எங்களுடைய கெடுப்பயன் என்னது, ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டு விட்டதோ எங்களுக்கு பய பயப்படுறோம். இப்படி ஒரு ஆட்சியிலே நாங்கள் இருக்க வேண்டி இருந்ததுன்னு அந்த கவலையெல்லாம் இல்லாமல் போய்விட்டது. தடங்களாக நம்மை படைத்து விட்டார்கள். எனவே இங்கு மிகப்பெரிய கவலை. இப்ப பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குது. தமிழக கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய். ஏன்னா மாணவிகளை கொஞ்சம் வளைச்சு போட்டாரு. இப்ப கல்லூரி போறவங்களுக்கு ஆயிரம் ரூபாய். என் பையன் இருக்கான் பாத்தியா, ஏதோ பெருசா செஞ்சுட்டா மாதிரியும் ஸ்டாலின் போய் உடனே அடுத்த ஓட்ட அவனுக்கு போடுவான். தயவு செய்து இந்த பேச்சை கேட்டுக்கொள்கிற மக்கள் சற்று சிந்தித்துப்பார்கள். உங்களை ஆயிரம் ரூபாய்க்கு விலை பேசுகிறார் நம் தமிழக முதலமைச்சர். நாங்கள் மண்ணின் மக்களாக வாழ வேண்டும், உங்கள் சுயமரியாதை வாழ வேண்டும். டை கட்டி போய் நாய் மாதிரி வேலை பார்க்காதடா, மண்ணுல விவசாயம் பண்ணி வேலை பாருன்னு சொல்லுகிற தன்மையிலே நாங்கள் இருக்கிறோம். குஜராத்துடைய அமுல் நிறுவனம் ஆண்டுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி பால் பொருள் விற்பனையிலேயே ஈட்டி வருகிறது. மக்களே, இது செய்தி. நீங்கள் டாஸ்மார்க்கிலே நாற்பத்தஞ்சாயிரம் ஆண்டுக்கு ஈட்டி அது இல்லாமல் அரசாட்சியை நடத்த முடியாது என்று எங்கள் மக்களை நம்ப வைத்தது எப்படி? டாஸ்மாக்ல சாதாரண மனுஷன் பெரிய அறிவாளி மாதிரி சொல்லிட்டு போவான் நம்ம கையில. அம்மா அம்மா டாஸ்மார்க் பொருளாதார நடத்த முடியாதுமா அரசாட்சி. இப்படி என் மக்களை சிந்திக்க வைத்து விட்டான். மக்களே, நம்ம அனைவருக்கும் ஒவ்வொரு கடமை இருக்கிறது, கூடியிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கடமை இருக்குது. டாஸ்மார்க் பொருளாதாரம் நம் குடலை அரித்துக் கொண்டிருக்கிற பொருளாதாரம் என்பதை தயவு செய்து சொல்லுங்கள், தயவு செய்து சொல்லுங்க. ஒருவர் ஒருவர் பேசுங்க, வேற வழி இல்லை. ஏன்னா வள்ளலாரே சொல்லி போயிட்டாரு, கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னு. பேசுவோம், என் தம்பி இருக்கிற வரைக்கும் பேசுவோம், நாங்கள் மண்ணில் கீழே விழுகிற வரைக்கும் பேசுவோம். ஒரு ஆட்சி இருக்குதுன்னு சொன்னா, நாம் தமிழர் கட்சின்னு சொன்னா, காவல்துறை உட்கார்ந்து சேர் போட்டு உட்கார வைன்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, அங்க இருக்குது நமக்கு அறம், அங்க இருக்குது நமக்கு அறம். கள்ளச்சாராயம், போதைப் பொருள், வெட்டுறான் வெட்டுறான் நம்ம தம்பி பாலகிருஷ்ணன் வெட்டியிருக்கானே, எந்த கொலைக்காக வெட்டட்டுமே, எந்த ஒரு பகையே இருக்கட்டுமே, வெட்டுற அளவுக்கு துணிஞ்சு வந்தா அறிவை மயக்குவது கல்.
அறிவை மயக்குவது கள், அதுல போதையும் சேர்த்துட்ட. யங்ஸ்டர்ஸ் எல்லா இளைய தலைமுறையும் மாறிட்டாங்க. எல்லா இளைய தலைமுறையும் போதையில. ஒரு அம்மா கிட்ட சொல்லுது, தேர்தலுக்கு பரப்புரை போகும்போதே என்ன ஒரு அம்மா கிட்ட சொல்லுது, அம்மா இந்தந்த சின்ன பசங்க எல்லாம் போதை மருந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்கம்மா, எனவே நம்மை அழிக்க வேண்டும் என்ற திட்டத்தை மிக சிறப்பாக போட்டுட்டாங்க. ரொம்ப சிறப்பா போட்டாங்க. நம்ம கையில இருக்கிற பகை வந்து பெரிய பகை, பணத்தோடு கூடிய பகை. நம்ம கையில இருக்கிறது அறம் மட்டும்தான், தர்மம் மட்டும்தான். அங்க கேரளால நிலச்சரிவு வந்து ஃபுல்லா மண்ணுக்குள்ள புதைஞ்சிட்டாங்க. இன்னைக்கு காப்பாற்ற எல்லாரும் ஓடிட்டு இருக்கோம். அடுக்குமாடி குடியிருப்புகள், அரசாங்கத்தின் ஏக்க ஏரி ஆக்கிரமித்து கட்டியிருக்கிற அடுக்குமாடி குடியிருப்புகள், எழும்பூரிலே இப்பொழுது போன வாரம் அனுமதி அளித்த அடுக்குமாடி குடியிருப்புகள் சாப விடல. உண்மையை சொல்றோம், நவம்பருக்குள்ள என்ன ஆகுதுன்னு பாருங்க, நவம்பருக்குள்ள என்ன ஆகுதுன்னு பாருங்க. ஏன்னா அங்க ஏரி பக்கத்துல கட்டியிருக்கீங்க, மண் வளம் அங்க நீர்த்து போயிருக்குது. அந்த இடத்துல ஒரு கட்டடத்தை எழுப்புனா என்ன ஆகும்? கட்டாயம் கீழே விழப்போகுது. பார்த்து கொண்டே இருக்க போகிறோம். எத்தனை உயிர்களை வாங்க போகிறார்கள், காவு காவு கொடுக்க போகிறோம். மக்கள் சிந்திப்பீர்கள். அவரே சொல்லிட்டாரு, நீதிமன்றமே சொல்லிடுச்சு, நீங்கள் உங்கள் பத்திரப்பதிவிலே நீர்நிலை சேர்ந்த அந்த இடத்தை வாங்கினீர்கள் என்றால் நீங்க வாங்கக்கூடாது, நீங்க வாங்கினீங்கன்னா நாங்க காப்பாற்றவே முடியாதுன்னு சொல்லியாச்சு. உயர்நீதிமன்றம் தெளிவா சொல்லிட்டு போச்சு. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு எப்ப நடந்தது? இன்னைக்குதான் நீதிமன்றம் சொல்லியிருக்குங்க. நீதிமன்றம் என்ன சொல்லிருக்குன்னா, அவங்க ஒண்ணும் போராட்டம் பண்ணாங்க, அமைதியா போராட்டம் பண்ணவங்களை எப்படி படுகொலை நிகழ்த்தி விட்டீர்கள் என்று சொல்லி எத்தனை காலத்துக்கு பிறகு நீதி கிடைக்கிறது என்று பாருங்கள். நீதி ரொம்ப குறைவா, ரொம்ப நேரம் கழிச்சு கிடைக்குது. நீங்க விரைவா நீதி வரணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ் மக்கள் எங்களை உணர்ந்து பாருங்கள். ஒரு பைசா செலவு இல்லாம உங்களை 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 மட்டுமே நம்பி உங்கள் முன்னாடி வந்து வாக்கு கேட்டு தமிழ் மண்ணை வாழ வைத்து விடலாமா என்ற கனவுடன் முன்னேறுகிற எங்களை நீங்கள் பாருங்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. நாம் தமிழர்.
அடுத்தபடியாக.